ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ், உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டிங் டாட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி எக்காரணத்துக்கு கூட ஒரிஜினல்ஸ் வந்து இணைக்கக்கூடாது. எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸில் வந்து உங்களோட சைன் பண்ணி இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நேரில் இல்லைனா நீங்கள் தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு விதமான கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து வந்திருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பார்த்தோன்னா கேஸ் ஒர்க்கர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து செக்யூரிட்டி கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இப்போ மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இரண்டு வருடங்கள் வந்து பார்த்தோன்னா முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உள்ளூர் விண்ணப்பதாரராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் உள்ளவங்க தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரை உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து நீங்கள் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளூர் விண்ணப்பதாரராக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அடுத்த கேட்டகரி வந்து பாதுகாவலர் கேட்டகரி, செக்யூரிட்டி கேட்டகரி. இதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வருடம் வந்து உங்களுக்கு அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குமே உள்ளூர் விண்ணப்பதாரராக நீங்கள் வந்து இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர் கேட்டகரி. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பட்டப்படிப்பு தான். ஸோ மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ இல்லைனா கவுன்சிலிங் சைக்காலஜியோ இல்லைனா வந்து டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மூணுக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.